வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பல்லடம். பல்லடத்திலிருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குதுங்க. அதாவது தாராபுரம் குண்டடம் போகிற பைபாஸில் 8 கிலோமீட்டர் போகணுங்க. 8 கிலோமீட்டர் போய் கட் ரோடு, அதுவும் தார் ரோடுங்க, பஸ் ரூட்டுங்க. அதில் 2 கிலோமீட்டர் போகணுங்க. போனால் நம்ம பார்க்கக்கூடிய பூமி அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தம் பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நம்ம பார்க்குற பூமி 10 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குதுங்க. அதாவது 10 நிமிஷம் ட்ராவலுங்க. பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 10 நிமிஷத்தில் அங்கே ட்ராவல் பண்ண முடியும். ஏன்னா பைபாஸ் ரோடுங்க. 8 கிலோமீட்டர், 2 கிலோமீட்டர் தார் ரோடு, பஸ் ரூட்டுங்க. அங்கே தான் இந்த பூமி அமைஞ்சிருக்குது. அந்த பூமியை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கு இருக்கிறதெல்லாம் உடனே உங்கள் பார்வைக்கு வருங்க. மேலும் உங்கள்கிட்ட வீடு, சைட்டு, காடு, தோட்டம் விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள். நம்ம சேனலில் வீடியோ எடுத்து ஒளிபரப்பி மார்க்கெட் ப்ரைஸ்க்கு விற்று கொடுக்கலாங்க. பைபாஸ் ரோட்டில் பாருங்கள், இந்த பைபாஸ் ரோட்டில் 8 கிலோமீட்டர் வந்தோம்னா கட் ரோடுங்க. இதுதாங்க கட் ரோடு. இது பஸ் ரூட்டுங்க. அதாவது தார் ரோடு பேஸ்லேயே நம்ம பார்க்கக்கூடிய பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த தார் ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்குதுங்க. கிழக்கு பார்த்த பூமி, செம்மண் பூமி. தார் ரோட்லேருந்து ஒரு 4 அடி 5 அடி உயரத்தில் இருக்குது பாருங்கள். பள்ளத்தில் இருந்தால் தான் நம்ம யோசிக்கணும். பூமி உயரமாக இருக்குதுங்க. தார் ரோட்லேருந்து பாருங்க ஏறி போகணும். 4 அடி 5 அடி உயரத்தில் இருக்குது. செம்மண் பூமி, கிழக்கு பார்த்த பூமி, தார் ரோட்டு மேலே இருக்குது. இதுதாங்க அத்துக்கல். இந்த பூமி தாங்க விற்பனைக்கு வந்திருக்குது. அதாவது இந்த கல்லுலேருந்து அந்த கல் வரைக்குங்க மொத்தம் தார் ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா 43 அடிங்க. 43க்கு 510ங்க. இந்த பூமி நீலி வாக்கில் இருக்குங்க. இந்த கல்லுலேருந்து அப்படி காமிச்சு பார்த்தீங்கன்னா அந்த கல் வரைக்கும் 43 அடி, 43க்கு 510 அடிங்க. நீலி வாக்கில் இருக்குங்க. செம்மண் பூமி, கிழக்கு பார்த்த பூமி, பல்லடத்துலேருந்து 10 நிமிஷம் ட்ராவல், பஸ் ரூட்டு மேலே அமைஞ்சிருக்குது, தார் ரூட்டு மேலே அமைஞ்சிருக்குது. இந்த பூமி பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த பூமி மொத்தம் 50 சென்ட்டுங்க. கரெக்டாக 50 சென்ட்டுங்க. பாருங்கள், தார் ரோடு, தார் ரோட்டில் அந்த அத்துக்கல் இருக்குது. அப்படியே நேராக இந்த பொழியுங்க. எங்கேயுமே இழுத்த மாதிரி இருக்காதுங்க. வாஸ்துக்கு தகுந்த மாதிரி இருக்குது. பக்கத்தில் அந்த புல்லெல்லாம் முளைச்சிக்குது பார்த்தீங்களா, அது பக்கத்து பூமிங்க. பக்கத்து பூமியில் டவர் லைன் இருக்குதுங்க. நம்ம பூமியிலேருந்து 20 அடிங்க. 20 அடி தள்ளி டவர் லைன் இருக்குதுங்க. இதனால தான் இந்த பூமி மிக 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 குறைஞ்ச விலையில் கொடுக்குறாங்க. நம்ம பூமியில் டவர் லைன் இல்லை, கம்பியும் இல்லைங்க. பக்கத்து பூமியில் அதாவது 20 அடி தள்ளி இருக்குது. நீங்கள் டேப் வச்சு அளந்துக்கலாங்க. இதுதாங்க பூமி. அதாவதுங்க இந்த பூமியில் -2ங்க. மைனஸ்ன்னு சொல்லக்கூடாது, இருந்தாலும் உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக சொல்கிறேன். ஒன்று 43க்கு 510 நீலி வாக்கில், அதாவது நீளமாக இருக்குங்க ஒன்று. ரெண்டாவது பக்கத்து பூமியில் 20 அடி தள்ளி டவர் லைன் இருக்குதுங்க. ஓகே, ப்ளஸ் பாருங்கள், செம்மண் பூமி, கிழக்கு பார்த்த பூமி, பஸ் ரூட்டு மேலேயே இருக்குது, தார் ரோட்டு மேலேயே இருக்குது. பல்லடத்துலேருந்து 10 நிமிஷம் தொலைவில் தான் இருக்குது, ட்ராவல் பண்ண முடியும். இந்த கல் பின்னாடி பார்த்துருக்கு, பூமியோட பின்புறமாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறோங்க. இப்போ இந்த கல்லுலேருந்து பாருங்கள், அந்த கல் வரைக்கும் 43 அடிங்க. 43க்கு 43 அந்த பக்கம், 510க்கு 510, மொத்தம் நாலாப்புறம் இதுதாங்க. 4 கல்லை அத்து கல்லை காமிச்சிட்டுங்க. வெள்ளை கலர் கல், 4 கல் அத்து கல்லுங்க. இந்த பூமியோட விலை ஒரு சென்ட்டின் விலை 50,000 ரூபாங்க. மொத்தம் 25 சென்ட்டுங்க. மொத்தம் 25 லட்ச ரூபாங்க. அதாவது 50 சென்ட்டு 25 லட்ச ரூபாங்க. அரை ஏக்கராங்க. இந்த விலை மிக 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 குறைஞ்ச விலைங்க. பாருங்கள், பக்கத்து பூமியில் பாருங்கள், தென்னம்புள்ள வச்சுருக்காங்க. போர் போட்டு தண்ணி இருக்குது. தண்ணி இருக்கிறதுனால தான் தென்னம்புள்ள வச்சுருக்காங்க. இந்த பூமி வாங்கினீங்கன்னா நம்ம தென்னம்புள்ள வச்சு கூட பொழைச்சிக்கலாங்க. அருமையான பூமிங்க, குறைஞ்ச விலையில். மேலும் தகவலுக்கு SAMI REALESTATE பல்லடங்க.